வஸல்லிம். அன்பிற்குரிய அருமை பெருமக்களே, சுபுவுடைய தொழுகையை தொழுது முடித்து விட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தபாரக் வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே நம்மை படைத்திருக்கிறான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழக்கூடிய உலகத்தில் அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற எல்லா வகையான படைப்பையுமே அல்லாஹ் இரட்டை இரட்டையாகத்தான் படைத்திருக்கிறான். ஒத்தை ஒத்தையாக படைத்த படைப்புகளுக்கு எல்லாமே இரண்டு விஷயம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் ஒருவன், ஏன்னா அவனுக்கு சங்கடம் என்பது உண்டா என்றால் அவனுக்கு சங்கடம் என்பதே இல்லை. அன்பிற்குரியவர்களே, அவனுக்கு என்ன உண்டு தெரியுமா? அவனுக்கு சந்தோஷம் என்பதை தவிர ஒன்றுமே கிடையாது. தன்னுடைய படைப்பினங்களை சோதித்தாலும் கூட அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? அவர்களை உயர்த்துவதற்காகத்தான் சோதிப்பான். தன்னுடைய படைப்பினக்கு படைப்பினத்திற்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய உயர்வை அதிகமாக்குவதற்குத்தான் அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுப்பான். ஆனால் அவனுக்கு என்ன கிடையாது? கவலை என்பதே சுத்தமாக கிடையாது. அதே நேரத்திலே அவனை மாதிரி அவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு படைப்புமே தனியாக இருந்து எதையும் சாதித்து விட முடியுமா என்றால் எதையும் சாதித்து விட முடியாது. அன்பிற்குரியவர்களே, தனியாக உள்ளது நாலே நாலு வகையான படைப்பு அல்லாஹ்வுடைய படைப்புல. என்ன நாலு வகையான படைப்புன்னு கேட்டோம்டா, வானம் தனியாக உள்ளது, அதற்கு என்ன கிடையாது? அதற்கு துணை கிடையாது. பூமி தனியாக உள்ளது, அதற்கு துணை கிடையாது. கடல் தனியாக உள்ளது, அதற்கு துணை கிடையாது. அதே நேரத்திலே மலைகள் தனியாக உள்ளது, அதற்கு துணை கிடையாது. ஆனால் இவைகளுக்கெல்லாம் சந்தோஷம் சலிப்பு என்று ஒன்று உண்டா என்றால் அன்பிற்குரியவர்களே, இவைகளுக்கு எதுவுமே கிடையாது. வேற எதை எடுத்தாலும் அல்லாஹ் இரட்டை இரட்டையாகத்தான் படைத்திருக்கிறான். நாம் நன்றாக பார்க்கலாம். அதாவது இரவு பகல், மேடு பள்ளம், இரவு பகல், மேடு பள்ளம் எல்லாத்தையும் இப்படி இப்படி எடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஆண் பெண் இந்த இரண்டு, இந்த இரண்டில் அன்பிற்குரியவர்களே, யார் தனியாக வாழ்ந்தாலும் உலகத்தில் சந்தோஷத்தை அடைய முடியுமா என்றால் அடைய முடியாது. அதில் இதில் பெண் கூட என்ன செய்து விடலாம், கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் தன்னுடைய சந்தோஷத்தை என்ன செய்யலாம், நிலைநாட்டலாம். ஆனால் பெண் இல்லாமல் ஆனால் சந்தோஷத்தை நிலைநாட்ட முடியுமா என்றால் நிலைநாட்டவே முடியாது, நிலைநாட்டவே முடியாது. ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆண் நான் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழுகிறேன் என்று சொன்னானேயானால் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பதே முக்கால் என்ன செய்யலாம், அவன் பொய் சொல்லுகிறான் என்று சொல்லலாம். காரணம், அல்லாஹ் ஆணை எப்படி படைத்திருக்கிறான் தெரியுமா? ஆணுக்கு ரெண்டு சக்தியை கொடுத்திருக்கிறான். பெண்ணிடத்திலே இல்லாத ஆற்றல் ஒன்றை கொடுத்திருக்கிறான் சக்தி என்று. அதே நேரத்திலே பெண்ணிடத்திலே இல்லாத பலகீனம் ஒன்றை கொடுத்திருக்கிறான். பெண் என்றைக்கும் அவசரப்பட மாட்டாள், ஆண் என்றைக்கும் அவசரப்படுவான்.
பெண் என்றைக்கும் அவசரப்பட மாட்டாள், ஆண் என்றைக்கும் அவசரப்படுவான். அதாவது ஆணுக்கு ஆலோசனை சொல்வதற்கு கட்டாயமாக ஒரு பெண் தேவை. அதே நேரத்தில் பெண்ணை வழி நடத்துவதற்கு என்ன செய்ய தேவையில்லை, ஆலோசனை தேவையில்லை. சைக்கினை ஒன்றே ஒன்று போதும் அன்பிற்குரியவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆதமுடைய முகத்தில் கவலையை பார்த்தான் அல்லாஹ். அல்லாஹ் கேட்டான், ஆதம் லிமாதா தகுசன் அன்தா அனா அலமுல் அலாமத்தல் ஹுசுன, எதற்காக நீ கவலைப்படுகிறாய் சுவர்க்கத்திலே? உனக்கு என்ன இல்லை இங்க? உன் முகத்திலே நான் கவலையின் அடையாளத்தை பார்க்குகிறேன். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ், நீ கொடுத்திருக்கக்கூடிய சந்தோஷத்தை யாரிடத்திலே சொல்லி நான் சந்தோஷப்படுவது? நான் நாடுகின்ற நேரத்தில் எல்லாம் உன்னை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்ற பொழுதுதான் என்ன செஞ்ச அல்லாஹு தாலா பெண்களை படைத்தான் அன்பிற்குரியவர்களே. ஆக ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால் என்ன செய்ய முடியாது, சந்தோஷமாக வாழவே முடியாது. பெருமானாரிடத்துல கேட்டாங்க, இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட நிம்மதியிலெல்லாம் சிறந்த நிம்மதி எதுன்னு கேட்டாங்க. உலகத்தில் கொடுக்கப்பட்ட சுகத்திலெல்லாம் சிறந்த சுகம் எதுன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்மள் அல்ல, அல் மர்அத்து சாலிஹான்னாங்க. அழகான பெண்மணி, நற்குணமுள்ள பெண்மணி, எல்லா நிலையிலும் கணவனை அனுசரித்து செல்லக்கூடிய பெண்மணி ஒருவனுக்கு கணவ பெண்ணை மனைவியாக மாற்றினால் அதை விட சிறந்த சுகம் எதுவுமே கிடையாதுன்னார். ஒரே ஒரு விஷயம், அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக பிரபலியமான சகாபிங்க, மிக பிரபலியமான சகாபி. அவர்கள் என்ன செய்வார்கள், ரொம்ப தூரமாக வியாபாரத்திற்கு போவார்கள். வெகு தூரம் வியாபாரத்துக்கு போவாங்க, ரொம்ப நாள் சென்று வருவாங்க. ரொம்ப நாள் சென்று அந்த சூழ்நிலையில கூட அவங்களுடைய ம-, மனைவி உம்மு சுலைமுடைய தகப்பனார் இறந்து போயிடுறாங்க. தகப்பனார் இறந்து போயிடுறாங்க. அபூ த-, அபூ தல்ஹா சொல்லிட்டு போறாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் நான் வாங்கி வச்சுட்டு போறீமா, நீங்க வெளியே எங்கேயும் போக தேவையில்லைன்னு மனைவிட்ட சொல்லிட்டு போறாங்க. அப்ப அவங்களுடைய தகப்பனார் இறந்து போன சூழ்நிலையில கூட ரசூலுல்லாவுக்கு ஆள் அனுப்புறாங்க. யார்? உம்மு சுலைம், என் தகப்பனார் இறந்து போனார், ஆனால் என் கணவர் இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு, எங்கேயும் நீங்க வெளியே போக வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்காரு, நான் என் தகப்பனாருடைய மௌத்துக்கு போகவா வேண்டாமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லி விடுறாங்க, உம்மு சுலைம், உங்களுடைய தகப்பனாருடைய மௌத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். ஒரு தகப்பன் எதை விரும்புகிறான் தெரியுமா? ஒரு தகப்பன் எதை விரும்புகிறான் தெரியுமா? தன் மகள் தன்னுடைய கணவனுக்கு அடிபணிந்து வாழ்வதை விரும்புகிறான். உங்களுக்கு பகரமாக உங்களுடைய தகப்பனாருடைய கபு மை-, மை-, மையத்துடைய விஷயத்தில், அடக்கம் விஷயத்தில் நான் நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்க போக வேணாம்ங்கிறாங்க. ஏனென்று கேட்டால் தன்னுடைய மனைவி உம்மு சுலைமின் மீது அவ்வளவு அன்பு, அளவுக்கு மீறின அன்பு. உம்மு சுலைம் விதவையாக மதீனாவுக்கு வந்தார்கள் ஒரு குழந்தையோடு. உம்மு சுலைமை திருமணம் முடிக்க அபூ தல்ஹா படாத பாடுபட்டார். அழகுக்காக அல்ல, அன்புக்காக அல்ல, இஸ்லாமிய அஹ்லாக்குக்காக.
கடைசியை என்ன கொடுப்போங்கன்னு கேட்டாங்க உம்மு சுலைம், எனக்கு மகராக என்ன கொடுப்போங்கன்னாங்க. அபூ தல்ஹா சொன்னாரு, உங்களை திருமணம் முடிக்க கோடான கோடு சொத்துக்களையும் நான் மகராக கொடுக்குகிறேன். எதை வாங்கிட்டு திருமணம் முடிச்சாங்க தெரியுமா அபூ தல்ஹா? உம்மு சுலைம் அபூ தல்ஹாவுக்கு குர்ஆன் ஓத தெரியாது. உம்மு சுலைம் சொன்னாங்க, உன்னுடைய சொத்து எதுவுமே எனக்கு தேவையில்லை, உனக்கு குர்ஆன் ஓத தெரியுமான்னு கேட்டாங்க. அபூ தல்ஹா சொன்னாரு, சரியா ஓத தெரியாது. அப்ப சொன்னாங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் உனக்கு குர்ஆன் ஓதி தருவதை மகராக உனக்கு நான் கொடுத்து திருமணம் முடித்துக் கொள்கிறேன். உனக்கு குர்ஆன் ஓதி தருவதை மகராக ஏற்றுக்கொண்டு நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன்னு திருமணம் முடிச்சவர். அப்படியா கொஞ்ச மனுஷன் வியாபாரத்துக்கு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு அற்புதமான விஷயம் அல்ல, மிக கவலைக்குரிய விஷயம் ஒண்ணு நடக்குதுங்க. என்ன தெரியுமா? அபூ தல்ஹாவுடைய மகன் உமைர் சின்ன வயசுக்காரரு இறந்து போயிடுறார். அபூ தல்ஹா இல்லை, அபூ தல்ஹா இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் என்ன நடக்குது தெரியுமா? அபூ தல்ஹா அன்றுதான் வருகின்றார். அந்த செய்தி வியாபாரம் முன்னால வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தவங்க சொல்றாங்க, இன்னைக்கு அபூ தல்ஹா இப்ப வந்துருவாரு. இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு சொன்னாங்க, எந்த நிலையிலும் உங்களுடைய கணவன்மார்களை கஷ்டத்திற்கு ஆளாக்காதீர்கள். இதை மனசுல வச்ச உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகனாகிய உமைரை குளிப்பாட்டி, யார்ட்டையும் சொல்லல, மௌத்தான உமைரை குளிப்பாட்டி என்ன செய்கின்றார்கள்? கஃன் துணியை இட்டு கணவர் வருவதற்கு முன்னால் ஓரிடத்திலே வைத்து விடுகிறார்கள் வீட்டில். அபூ தல்ஹா வந்துடுறாங்க. வந்து கேட்குறாங்க, எங்கம்மா உமைர்னு கேட்குறாங்க. உமைர் தூங்கி கொண்டிருக்கிறார். உமைர் தூங்கி கொண்டிருக்கிறார். அன்று இரவு கணவனோடு உறவாடுகிறார்கள். கணவனை சந்தோஷப்படுத்துறாங்க. கணவனை கஷ்டப்படுத்த, கணவனுடைய மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த பெண்மணியும் சொர்க்கவாதி அல்ல. மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த ஆணும் சொர்க்கவாதி அல்ல. காலையில் எழுந்தவுடனேயே தொழுதுட்டு வர்றார் அபூ தல்ஹா. அபூ தல்ஹாவிடத்துல உட்கார வச்சு கேட்குறாங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், பதில் சொல்லுவாங்களா? இந்த நைட்டு கிதாபை பார்த்துக்கிட்டே இருந்த செய்தி வந்துச்சு, கிட்டா நானும் மறந்துடுவேன். அப்போ அபூ தல்ஹாவிடத்திலே அபூ தல்ஹா மனைவி உம்மு சுலைமிடத்துல கேட்குறாங்க, என்னம்மா சந்தேகம்? அல்லாஹுவால் ஒப்படைக்கப்பட்ட அமானிதத்தை அல்லாஹ் கேட்டா என்ன செய்வோம்? அவங்க கேட்குறாங்க. அல்லாஹுவால் ஒப்படைக்கப்படுது ஒரு அமானிதம், இதை வச்சுக்கன்னு ஒப்படைக்கப்படுது. அல்லது யாராவது நம்மளிடத்திலே அமானிதம் ஒப்படைக்கிறாங்க, இதை வச்சுக்கங்கன்னு ஒப்படைக்கிறாங்க, அதை திருப்பி கேட்டால் என்ன செய்வோம்? அபூ தல்ஹா சொல்றாரு, திருப்பி கொடுப்பதுதான் மரியாதை. இல்லாவிட்டால் ரசூலை பின்பற்றுகிறோம் என்பதற்கு அர்த்தமே இல்லை. அப்போதான் சொல்றாங்க, உமைர் நேற்று இறந்து விட்டார். நம்மளுடைய மகனார் அல்லாவினால் கொடுக்கப்பட்ட அமானிதம் உமைர் நேற்று இறந்து விட்டார்.
அபூ தல்ஹா ஆடி போயிட்டார். ஆடி போய் பதறி போய் மனைவிட்ட ஒண்ணுமே சொல்லலை, மனைவிட்ட கோபத்தையும் காட்டலை, சந்தோஷத்தையும் காட்டலை, கண்ணீர் ஓடுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஓடோடுகிறார். மனைவியை திரும்பி கூட பார்க்கல. எந்த நிலையில ஓடுறாரு? உம், எந்த அளவுக்கு உம்மு சுலைமின் மீது உயிரை விட்டு திருமணம் முடித்தாரோ அந்த உம்மு சுலைமை தலாக்கு சொல்வதற்கு த-, ரெடியா ரசூலுல்லாஹ்ட்ட ஓடுறார். வேகமா போனவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை பார்த்து கேட்கிறாங்க, லிமாதா தஸ்ரகு அபூ தல்ஹா, எதற்காக இவ்வளவு வேகம் அபூ தல்ஹா, எதற்காக இப்படி ஓடி வருகிறாய்? யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி ஆகி போச்சு. உம்மு சுலைம் என்னட்ட சொல்லவே இல்லை, அவங்களுடைய ஆசையை நிறைவேற்ற என் மகன் இறந்ததை கூட சொல்லலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை உட்கார வச்சு சொல்றாங்க, அபூ தல்ஹா, தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற உம்மு சுலைம் மகன் இறந்ததை சொல்லாமல் இல்லை, உன் உடம்புல இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்குவதற்காக உம்மு சுலைம் மகன் இறந்ததை சொல்லலை. அப்படியே அமைதியா உட்கார்ற. எவ்வளோ ஒரு நடைமுறை பாருங்க. என்ன செய்யன்னு கேட்கிறாரு உம்மு அபூ தல்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமையினுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, போய் அடக்குங்க. இன்று உறவு இருந்தீர்கள் அல்லவா, இன்று உறவு மன உங்க அபு உம்மு சுலைமிடத்திலே உறவாக இருந்தீர்கள் அல்லவா, இந்த உமைரை விட ஒரு அற்புதமான குழந்தை உன் மனைவி உம்மு சுலைமுடைய கருவுக்குள்ளே போய்விட்டது. உன் வீட்டை விட்டு உன் மகன் உமைர் மையத்தாக வெளியேறுவதற்கு முன்னால், உன் வீட்டை விட்டு உன் மகன் உமைர் மையத்தாக வெளியேறுவதற்கு முன்னால் ஒரு அற்புதமான ஆண் குழந்தை உன் க-, உன் மனைவியினுடைய கருவறைக்குள்ளே போய்விட்டது. உமைரை விட அற்புதமான ஆண் குழந்தை அல்லாஹ் உனக்கு தந்து விட்டான். நீங்க உம்மு சுலைமின் மீது, மனைவியின் மீது கொண்ட கோபத்திற்காக உம்மு சுலைமிடத்திலே போய் என்ன செய்யுங்க, மன்னிப்பு கோருங்கள். மன்னிப்பு கோரிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு உம்மு சுலைமுடைய துவாவுக்கு ஆளாகுவதற்கு வழிவாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் மனைவிமார்களுக்கு பின்னால் உம்மு சுலைமை போன்று ஒரு உத்தம பத்தினி இந்த மதீனாவிலே கிடையாது. ஒரு அகுலாக்கு நிறைந்த பெண்மணி உங்களுக்கு மதீனாவிலே இல்லை. இந்த மனைவி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு அபூ தல்ஹாவை என்ன செய்யறாங்க, சந்தோஷப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. பெருமானாருக்கு அல்லாஹ் சொன்னா, முகம்மதே, பெண்களை என்ன செஞ்சிருக்கேன், குறுக்கு எலும்பினால் படைத்திருக்கிறேன். நிமித்தன்னு நினைக்கவே நினைக்காதுங்க.
நிமித்தம் நினைக்கவே நினைக்காதங்க. என்ன செய்யணும்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ், பெண்களிடத்திலே துவப்பதற்கு என்ன செய்யுங்கள், தோல்வியுறுவதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்கள். எல்லாத்திலையும் பெண்களிடத்திலே வெற்றி பெறணும்னு ஆசை நினைக்காதுங்க. தோல்வியுற்றாலே உங்களுக்கு அதுவே ஒரு வெற்றி அப்படின்னு என்ன சொன்னா அல்லாஹு தாலா பெருமானாரிடத்திலே சொன்னான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானுங்க, ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன. உனக்கு பெண்மணி ஆடை, ஆடை பெண்ணுக்கு நீ ஆடை. ஆடை இல்லாமல் என்ன செய்ய முடியாது, மனிதன் வாழவே முடியாது. இதுதாங்க முன்னோர்கள் பின்பற்றிய வழி. இப்படி பின்பற்றியதால் தான் உலகத்தில் என்ன செய்தார்கள், நீண்ட காலம் வாழ்ந்தார்கள், நீண்ட நாள் நீண்ட நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். அன்றைக்கு என்ன கிடையாது, எந்த விதமான பாவம் என்பதற்கே வழி இல்லை. ஆகையினால் உலகம் அவர்களை சந்தோஷமாக சுமந்தது, சந்தோஷமாக அனுப்பி வச்சது. நாளைக்கு ஆகிரத்தும் கூட அவர்களை சந்தோஷமாக கண்ணியப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்கள், இதே வழியில நம் வாழ்வை நடைமுறையாக ஆக்கி கொண்டோமையானால் இந்த நாள் அல்ல, நம் வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் திருநாளாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அந்த நல்ல பாக்கியத்தை வல்லநாயன் ரப்பு தாலா உங்களுக்கும் எனக்கும் இந்நாள் அல்ல என்னாலும் நிரந்தரமாக தந்து அருள் புரிவானாக. வாகர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி.